இந்த வாட்டி நாம இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஆங்கிலேய புத்தாண்டு எல்லா ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலன்கள் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். அது பாக்குறதுக்கு முன்னால எந்தெந்த கிரகம் எந்தெந்த இடத்திலிருந்து எந்தெந்த இடத்துக்கு செல்ல போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். மெயினா நமக்கு ஒரு வருஷத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் இந்த குரு, சனி, அதுக்கப்புறம் ராகு, இந்த மூணு ராகு கேது, இந்த மூணு பிளானட்ஸோட டிரான்சிட்ஸ் தான் நமக்கு மெயினா பார்ப்பாங்க. சோ இந்த வருஷம் பாத்தீங்கன்னா ஜூன் ரெண்டாம் தேதி மிதுன ராசியில இருக்கக்கூடிய குரு பகவான் வந்து மிதுன ராசியை விட்டுட்டு கடக ராசிக்கு செல்ல போறாரு. கடக ராசியில வந்து உச்சகட்டமா இருக்க போறாரு. டிசம்பர் அஞ்சாம் தேதி வந்து ராகு கும்பத்தை விட்டுட்டு வந்து மகர ராசிக்கு போயிட்டு அங்க உச்சகட்டமா இருக்க போறாரு. அப்படியே அக்டோபர் முப்பத்தொன்னாம் தேதி குரு பகவான் கடக ராசியை விட்டுட்டு சிம்ம ராசிக்கு போயிட்டு அங்க ஒரு short transit one and half month இருக்க போறாரு. சோ இப்போ இந்த மெயின் பிளானட்ஸோட டிரான்சிட்ஸ் எந்த மாதிரியான பலன்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் கொடுக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். Rudran Astro நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் வர்ஷினி. முதல்ல என்னோட தமிழ்ல தவறுகள் தடுமாற்றங்களே இருக்கும். காரணம் என்னோட பூர்வீகம் தமிழ் இல்லை. அதனால என்னோட தமிழ்ல ஏதாச்சும் குறைபாடுகள் இருந்தா என்னை மன்னிச்சிடுங்க. இப்போ கடக ராசிக்காரங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு எந்த மாதிரியான பலன்கள் இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போங்க. கடகராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த வருஷம் ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் குரு பகவான் வந்து உங்களுக்கு பன்னிரெண்டாம் வீட்டுல பெயர்ச்சி ஆயிட்டு இருப்பாரு. போன வருஷம் மே பதினாலாம் தேதியோட ஆரம்பிச்சது பன்னிரெண்டாம் வீட்டுல குரு பகவான் பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கிறது. அதுக்கு முன்னால கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனி தொல்லை வேற இருந்துருச்சு. சோ முக்கியமா சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜனவரி பதினேழு மேற்கொண்டு வந்து கடகராசிக்காரங்க படாத பாட்டெல்லாம் பட்டிட்டு இருப்பீங்க. இந்த மாதம் ஜூன் ரெண்டாம் தேதியோட அது முடியுதுன்னு சொல்லிட்டு சொல்லாங்க. சரி, இந்த மாதம் முதல் பகுதி நமக்கு எப்படி இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் வந்து பன்னிரெண்டாம் வீட்டுல வந்து பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கிற குரு பகவான் வந்து நிறைய எக்ஸ்பென்சஸ், பண செலவுன்றது கொடுப்பாருங்க உங்களுக்கு. அது பொதுவாவே நீங்க அனுபவிச்சுட்டு தான் இருந்துட்டு இருப்பீங்க. பிசினஸ் பண்ணா பிசினஸ்ல லாஸ் வரும். அப்படியே வந்து உங்களுக்கு வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, பத்து ரூபாய்க்காக வேலை பார்த்தா பதினாறு ரூபாய் செலவழிச்ச மாதிரி இருக்குங்க உங்களுக்கு. ஸோ ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பேட் டைம் பீரியட் தான். இல்ல கொஞ்சம் நீங்க வந்து எர்னிங் பண்ணிட்டு இருக்கிற பர்சன் இல்ல படிக்கிற பர்சன் வச்சுக்கோங்க, அவமானங்கள், டிப்ரெஷன். ரெண்டாம் பன்னிரெண்டாம் வீடுன்னு சொன்னாலே முதல்ல மென்டல் எகோனிக்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ கொஞ்சம் டிப்ரெஷன் அனுபவிக்கிறது, இது ஏற்கனவே நீங்க அனுபவிச்சுட்டு தான் இருந்திருப்பீங்க லாஸ்ட் இயர்ல இருந்து. சோ இந்த ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும் இதுதாங்க நிலைமை. அப்படியே பன்னிரெண்டாம் வீடுல வந்து குரு போகும்போது கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ், டிசீசஸ் உங்களுக்கு இல்லைன்னாலும் வீட்டுல யாருக்காவது ஹெல்த் இஷ்யூஸ் வந்துட்டு அவங்களுக்காக ஹாஸ்பிட்டல் செலவு பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் எக்ஸஸான எக்ஸ்பென்சஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்புண்டு. அப்படியே பன்னிரெண்டாம் வீட்டிலிருந்து ஆஹ் நாலாம் வீட்டை பார்த்துட்டு இருப்பாரு குரு பகவான். நாலாம் வீடு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது கொஞ்சம் சுப பார்வை தான், மன நிம்மதிக்கு சம்பந்தப்பட்ட வீடு. நீங்க வந்து பன்னிரெண்டுல குரு இருக்கும்போது ஸ்பிரிச்சுவலா போனீங்கன்னு வச்சுக்கோங்க, மன நிம்மதின்றது உங்களுக்கு அமையும். அதே பன்னிரெண்டுல வந்து குரு போயிட்டு இருக்கும் போது வந்து கொஞ்சம் நீங்க மெட்டீரியலிஸ்டிக்கா இருக்கீங்க, ஸ்பிரிச்சுவாலிட்டிக்கு சம்பந்தம் இல்லாம மெட்டீரியலிஸ்டிக்கா இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, அது ஒரு டிப்ரெஷனா மாறிடும்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. மன நிம்மதி வந்து ஓரளவுக்கு குரு காப்பாத்துறாருன்னு சொல்லிட்டு சொல்லலாம். அப்படியே பன்னிரெண்டாம் வீட்டிலிருந்து ஆறாம் வீட்டை பார்த்துட்டு இருப்பாரு டைரக்டா ஏழாம் பார்வையால ஜூன் ரெண்டாம் தேதி வரைக்கும். ஆறாம் வீடு அன்னு பாத்தீங்கன்னா நமக்கு வந்து கடனுக்கு சம்பந்தப்பட்ட இடம், எதிரிகளுக்கு சம்பந்தப்பட்ட இடம், ஹெல்த் இஷ்யூஸ்க்கு சம்பந்தப்பட்ட இடம். ஒன்னும் ஹெல்த் இஷ்யூஸ் ஃபேஸ் பண்ணுவீங்க, இல்லாட்டி உங்க மேல பொறாமப்பட்டு பின்னால பேசுறவங்க, அவங்க பத்தி தப்பா நிறைய பேருக்கு சொல்றவங்க இருப்பாங்க, எதிரிகள் இருப்பாங்க, ஆபீஸ் பாலிடிக்ஸ் இருக்கும். அப்படியே பன்னிரெண்டாம் வீட்டிலிருந்து வந்து எட்டாம் வீட்டை பார்த்துட்டு இருக்காரு குரு பகவான். எட்டாம் வீடுன்னா சடன் எக்ஸ்பென்சஸ், சடன் கெய் சடன் எக்ஸ்பென்சஸ், சடனா ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்ஸ், இன்சல்ட்ஸ், அவமானங்கள், இது எல்லாமே இருக்கும். இப்போ இவ்வளவு பயமுத்துறேனே, இது வந்து என்னன்னா வருஷம் முழுக்க உங்களுக்கு இருக்குமா பாத்தீங்கன்னா கட்டாயமா கிடையாது. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு மே பதினாலோட ஆரம்பிச்சது இந்த வருஷம் ஜூன் ரெண்டாம் தேதியோட முடியுங்க. ஒரு ஜூன் வரைக்கும் ஒரு அஞ்சு மாசம் நீங்க பொறுத்துக்கிட்டீங்கன்னா ஜூனுக்கு அப்புறமா, ஜூன் ரெண்டாம் தேதிக்கு அப்புறமா கடகராசிக்காரங்களுக்கு உங்களோட பன்னிரெண்டாம் வீட்டுல இருக்கிற குரு பகவான் ராசிக்குள்ள வந்துருவாரு. ராசிக்குள்ள வந்துட்டு உச்சகட்டமா இருக்க போறாரு. இப்போ ராசியில வந்து உச்சகட்டமா இருந்தா என்னன்னு பாத்தீங்கன்னா ரெஸ்பெக்ட், மொத முதல்ல வந்து ரெஸ்பெக்ட் கிடைச்சிருங்க உங்களுக்கு. வந்து கிட்டத்தட்ட ரெண்டரை வருஷமா மூணரை வருஷம் ரெண்டரை வருஷம் கூட கிடையாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜனவரி பதினேழோடு மேற்கொண்டு நீங்க அனுபவிச்சுட்டு இருக்கிற ஒரு விஷயங்கள் இருக்கும் இல்லையா, இந்த மூணரை வருஷமா நீங்க அனுபவிக்கிற தொல்லைன்றது முடியும்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. மூ இப்போ பன்னிரெண்டுல குரு போகும்போது குருன்னு சொன்னாலே ரெஸ்பெக்டுக்கு சம்பந்தப்பட்ட பிளானட். நாலு பேரு வந்து கையெடுத்து கும்பிட்டு வந்து ஒரு ரெஸ்பெக்ட் மதிக்கக்கூடிய பிளானட். அந்த பிளானட் போய் லாசஸ் ஹவுஸ்ல போயிட்டு இருந்துருச்சு இப்போ வரைக்கும். உங்களுக்கு லாசஸ் ஹவுஸ்ல போயிட்டு இருக்கும் போது என்ன நடக்கும்னா, நம்ம ஏதாச்சும் சொன்னான்னு நம்ம ஏதாச்சும் சொன்னாலும் ஆ பெரிய சொல்ல வந்தா, ஆ பெரிய பேச வந்தா, இந்த மாதிரி நினைப்பாங்க. ரெஸ்பெக்ட் இருக்காது. ஆஹ் அதே இப்போ நமக்கு வந்து ராசியில குரு வந்திருக்காரு, அது உச்சகட்டமா இருக்காரு இல்லையா, முதல்ல நாலு பேரு வந்து நம்மளை ரெஸ்பெக்ட் பண்ணுவாங்க. ராசி சொன்னாலே நம்ம பாடி, சோ நம்ம பாடி அப்படியே வந்து நம்மளோட பர்செப்ஷன் சொசைட்டி, நம்ம பர்சனாலிட்டி, சொசைட்டி நம்மளை பாக்குற ஒரு விதம். சோ நாலு பேரு வந்து உங்களை மதிக்கக்கூடிய டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. கட்டாயமா அது நீங்க ஒரு வார்த்தை பேசினா வந்து முதல்ல அட்டென்ஷன் கொடுப்பாங்க இந்த டைம் பீரியட்ல. இப்போ வரைக்கும் வந்து கொஞ்சம் தொழில்ல நிறைய எதிர்நீச்சல்கள் எல்லாமே வந்து பார்த்துட்டு அப்படியே காசு வந்து கட்ட முடியாம அப்படியே வந்து கடன் அடைக்க முடியாம இருக்கிறவங்களுக்கு வந்து கரெக்டா டைமுக்கு கடன் அடைப்பது, கரெக்டா நல்ல ஒரு குடும்பத்தை பாத்துக்கிறது, நல்ல விதமா இருக்கிறது, ஓரளவுக்கு மேனேஜ் பண்றது, அதனால மத்தவங்களோட மனதுல வந்து உங்க பத்தி ரெஸ்பெக்ட் வளர்றதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே நமக்கு பன்னிரெண்டாம் வீட்டுல குரு பெயர்ச்சி ஆயிட்டு இருக்கும் போது ரொம்பவே தன்னம்பிக்கை இழந்திருப்போம். அது ராசியில குரு வந்த உடனே தானா தன்னம்பிக்கை வருங்க. இந்த மா வருஷம் உங்களுக்கு ரெண் ஜூன் ரெண்டாம் தேதிக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா உங்களால எது வேணாலும் சாதிக்க முடியும் என்ற ஒரு தன்னம்பிக்கை, அந்த ஒரு ஜீல்ன்றது உங்களுக்குள்ள வர்றதா தெரியுதுங்க. அப்படியே எது வேணாலும் நீங்க நினைச்சது முதல்ல நடக்கும். இப்போ வரைக்கும் ஃபார் சப்போஸ் பன்னிரெண்டுல குரு இருக்கும் போது நீங்க இது பண்ணலாம் அது பண்ணலாம் அது பண்ணலாம் இது பண்ணலாம்னு நினைச்சிட்டு ஏதாச்சும் நடக்காம போயிடுச்சு, எங்க போனாலும் வந்து அதுக்கு வந்து எதிரா ஏதாச்சும் ஒண்ணு நடக்குதான்னு வச்சுக்கோங்க. நீங்க பிளான் பண்ணி வச்சதெல்லாம் இந்த ஜூன் ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் பண்ணுங்க, நல்லா எக்ஸிக்யூட் ஆயிடும். நீங்க நினைச்சது நடக்கும் முதல்ல. சோ நினைச்சது நடக்கிற கூடிய ஒரு டைம் பீரியடுன்னு கூட நம்ம சொல்லலாங்க. இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ஹெல்த், பாடி ஹீல் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. யோகா பண்றதோ இல்லாட்டி ஜிம்முக்கு போறதோ இந்த மாதிரி விஷயங்கள், ஹெல்த் இஷ்யூஸ் ஏதாச்சும் இப்போ வரைக்கும் நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தா இந்த டைம் பீரியட்ல உங்களுக்கு ஹெல்த் இஷ்யூஸ் இல்லாம போயிடும்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே ஒர்க் அவுட், நமக்கு பாடியில வந்து குரு வரும்போது வந்து ஏதாச்சும் ஒரு ஒர்க் அவுட் ரொட்டீனு அந்த மாதிரி விஷயங்கள் பண்றதுக்கு, உடம்பு ஏத்துறதுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட். உடம்பு குறைக்கிறதுக்கு எப்படியான்னு எனக்கு தெரியாது. எதுக்குன்னா குரு நமக்கு வந்து எக்ஸ்பான்ஷன் பிளானெட். எக்ஸ்பான்ஷன் பிளானெட் வந்து எங்க வருது? ராசிக்குள்ள வந்து எக்ஸ்பேண்ட் ஆகுது. சோ முதல்ல வந்து ராசிக்குள்ள வந்து எக்ஸ்பேண்ட் ஆகுது இல்லையா? சோ அதனால உடம்பு ஏத்துறதுக்கு வந்து இது ரொம்ப நல்ல டைம் பீரியட். ரொம்ப ஒல்லியா இருக்கிறவங்க ரொம்ப நாளா வந்து உடம்பு ஏத்தணும், டயட் எடுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இது ரொம்ப நல்ல டைம் பீரியட். ஃபிட் ஆகிறதுக்கு, பாடியை ஃபிட்டா வச்சுக்கிறதுக்கு ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்புறமா ராசியில குரு இருக்கும்போது லேர்னிங்ஸ், புது புதுசு லேர்னிங்ஸ் கத்துக்கிறதுக்கு, ஏதாச்சும் புதுசா ஒரு விஷயம் கத்துக்கிறதுக்கு நல்ல டைம் பீரியட். இல்ல ஒரு த்ரூ டிராவலிங் மூலமா நிறைய பேரை சந்திச்சுட்டு வந்து அவங்க மூலமா நம்ம கத்துக்கிறதுக்கு, இது மாதிரி விஷயங்கள் பண்றதுக்கு நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே ஆஹ் ராசியிலிருந்து குரு பகவான் வந்து அஞ்சாம் பார்வையால அஞ்சாம் வீட்டை வந்து பார்த்துட்டு இருப்பாரு. அஞ்சாம் வீடுன்னா அது வந்து எஜுகேஷனுக்கு சம்பந்தப்பட்ட ஹவுஸுங்க. சோ இந்த டைம் பீரியட்ல பொதுவாவே ராசியில குரு வரும்போது வந்து எஜுகேஷன் லேர்னிங்ஸ்க்கு நல்லா ஒரு எஜுகேஷன்ல லேர்னிங்ஸ் மேல நமக்கு நல்ல ஆர்வம் இருக்கும். முதல்ல இப்ப வரைக்கும் வந்து ஏதாச்சும் சொன்னா மண்டைக்குள்ள ஏறாதவங்க, கொஞ்சம் அப்பாவித்தனமா இருக்கிறவங்களுக்கு கூட இந்த டைம்ல ஒரு வாட்டி சொல்லி கொடுத்தாலே மண்டையில ஏறிடும். அந்த மாதிரி டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே எஜுகேஷன் வகையில வந்து நல்ல பலன்கள் கொடுக்கிறாரு குரு பகவான். இன்கேஸ் கடகராசிக்காரங்க ஸ்டூடெண்ட்ஸ் யாராச்சும் இருக்காங்க, ஐஐடிஸ், என்ஐடிஸ், இல்லாட்டி உங்களுக்கு பிடிச்ச யூனிவர்சிட்டிஸ்க்காக ஏதாச்சும் அட்டென்ட் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா ஜூன் ரெண்டாம் தேதிக்கு பிறகு வந்து உங்களுக்கு பிடிச்ச காலேஜ்ல இல்லாட்டி உங்க பிடிச்ச உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸ்ல சேர்றதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கும். அப்படியே ஒரு சிலருக்கு வந்து என்னன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இடத்துல இன்டர்ன்ஷிப் பண்றதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கும். ஏன்னா இன்டர்ன்ஷிப் பண்ணாலும் அது லேர்னிங்ஸ் பேஸ்டு தானே. சோ லேர்னிங்ஸ் பேஸ்டா வந்து ரொம்ப நல்லா இருக்குது, மாணவர்களுக்கு மாணவிகளுக்கு ரொம்ப நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே இந்த ராசியிலிருந்து குரு பகவான் ஏழாம் பார்வையால ஏழாம் வீட்டை வந்து பார்த்துட்டு இருப்பாரு. சோ இந்த ஏழாம் வீடு பாத்தீங்கன்னா மேரேஜ், ரிலேஷன்ஷிப்ஸ்க்கு சம்பந்தப்பட்ட இடம். சோ இந்த டைம் பீரியட்ல கடகராசிக்காரங்க சில பேரு லவ்ல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சில பேருக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே ராசியிலிருந்து குரு பகவான் என்ன பார்த்துட்டு இருப்பாருன்னா ஒன்பதாம் வீட்டை பார்த்துட்டு இருப்பாரு. சோ ஒன்பதாம் வீடு வந்து லாங் டிஸ்டன்ஸ் ஜெர்னிஸ், ஹையர் எஜுகேஷனுக்கு சம்பந்தப்பட்ட வீடு. சோ நிறைய பேரு வந்து பிஜி, பிஹெச்டி இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணணும் நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப நல்ல டைம் பீரியட்னு சொல்லிட்டு சொல்லாங்க. அப்படியே ஒன்பதாம் வீடு வந்து ஹையர் நாலேஜுக்கு வேற சம்பந்தப்பட்ட வீடு. அதுவும் குரு இப்போ ராசியில உச்சகட்டமா வேற இருக்காரு இல்லையா? குருன்னு சொன்னாலே ஹையர் நாலேஜ் கொடுக்குற பிளானெட்ஸ்.
சோ நிறைய பேர் ரொம்ப நாளா இந்த ஆஸ்ட்ராலஜி, நியூமராலஜி இந்த மாதிரி விஷயங்கள் கத்துக்கணும் நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த டைம் பீரியட்ல நல்லா இருக்கும், நல்லா கத்துக்க முடியும் உங்களாலன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. அப்படியே இந்த வருஷம் பாத்தீங்கன்னா அக்டோபர் முப்பத்தொன்னாம் தேதிக்கு அப்புறமா ஒரு one and half month short transit இருக்கும் குரு பகவானோடது. சோ இந்த ஷார்ட் டிரான்சிட்ல பாத்தீங்கன்னா உங்களோட ராசியை விட்டுட்டு குரு பகவான் எங்க போவாரு? ரெண்டாம் வீட்டுக்கு போவாரு. ரெண்டாம் வீடு ஸ்டில் அது ரொம்ப நல்ல வீடு. ஏன்னா ரெண்டாம் வீட்டு குரு வந்து நமக்கு கொஞ்சம் அந்த one and half month time பீரியட்ல உங்களுக்கு நல்ல ஸ்பீச் கொடுப்பாரு. அப்படியே வந்து பினான்சியல்லி ரொம்ப நல்ல டைம் பீரியட்ன்றதை அமைச்சு கொடுப்பாருன்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இது இந்த கடகராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கிலேய புத்தாண்டுக்கான பலன். மத்தபடி கடகராசிக்காரங்களுக்கு இந்த வருஷம் முழுக்க எல்லா விதமான நல்ல பலன்கள் அமையணும்னு சொல்லிட்டு அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டு சர்வேஜனா சுகினோப வந்து. இந்த மாதிரியான மாத பலன்களு, பெயர்ச்சி பலன்களு தொடர்ந்து பார்க்க Rudran Astro யூடியூப் சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிட்டா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸ் வந்துடும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே வந்து உங்களை கரு உங்களோட கருத்துக்கள் வந்து கீழே காமெண்ட் செஷன்ல காமெண்ட் பண்ணுங்க.